ஹாய் மக்களே, இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தேங்காய் பூ முதல் நெய் போட்டுட்டு கேஷ்யூ நட்டை சின்ன சின்னதாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு சீனி போட்டுட்டு Ouch. ஏமே சுட்டுருச்சு. ஓகே மக்களே, பாருங்கள், நான் எடுக்கிறேன். இது உடையுது. இது வந்து நான் இந்த பாலை நல்லா சூடாக்கி வச்சுருந்தேன்னு அதை நம்ம ஊற்றுறோம் இப்போ. ஓகே, அதுக்கப்புறம் இது எப்படி இந்த பாருங்க, இதுலேயும் நான் அதுதான் ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருப்பி இதோட வீடியோ போடுறேன். Thank you, bye.